Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, love birds, finches, African love birds. அதாவது நம்ம பஜ்ஜீஸ் தான் லவ் பேர்ட்ஸ்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆஃப்ரிக்கன் love birds தான் லவ் பேர்ட்ஸு. பஜ்ஜீஸ் அப்படிங்கிறத நம்ம லவ் பேர்ட்ஸ்னு வழக்கமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போது இந்த பறவைங்கள்லாம் எத்தனை முட்டை ஆவரேஜாக போடும், எத்தனை நாட்களில் குஞ்சு பொரிக்கும் அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சொல்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களெல்லாம் இந்த வீடியோவில் தீர்ந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆரம்பத்தில் நம்ம வீடியோ இதுதான் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் ஆரம்பத்திலேயே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃபிஞ்சஸ். ஏன்னா வந்து ஃபிஞ்சஸ் தான் இருக்கிறதுலே சின்ன பறவை. அப்போ அதை ஸ்டார்டிங்கில் பார்த்துடலாம். ஃபிஞ்சஸ் வந்து ஆவரேஜாக ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு கிளச்சாக இருந்துச்சுன்னா ஒரு 3 முட்டையிலேருந்து 4 முட்டை 5 முட்டை வரைக்கும் போடும். அதிகபட்சமாக ஃபிஞ்சஸ் 3லேருந்து 7 முட்டை 9 முட்டை வரைக்கும் போட்டிருக்கிற ஃபிஞ்சஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ அதிகபட்சமாக 3 டு ஒரு 9ன்னு வச்சுக்கலாம். 9 8 9 முட்டை போடும் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். இந்த பறவை முட்டை போட்டு எத்தனை நாளில் குஞ்சு பொரிக்கும்னா 13 நாள், 12 நாள், 13 நாள், 13வது நாள்லேருந்து குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது நம்ம ஒரு 2 வாரம் கணக்கு வச்சுக்கலாம். 2 வாரத்தில் குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு முட்டையாக பொரிச்சிரும். ஆனால் ஃபிஞ்சஸ்க்கு ஒரு நல்ல குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வைக்கிற எல்லா முட்டையுமே சேவ் பண்ணி கரெக்டாக அடக்கறந்து எல்லா முட்டையுமே ஹேட்ச் பண்ணக்கூடிய ஒரு தன்மை கொண்டது தான் ஃபிஞ்சஸ். சீக்கிரமாக வந்து ப்ரீடிங் ஆகக்கூடிய தன்மையும் ஃபிஞ்சஸ்க்கு இருக்குது. 3 மாதம் 4 மாதம் முடிஞ்சோடனே அவங்க ப்ரீட் ஆயிடுவாங்க. குஞ்சு முட்டை வச்சு குஞ்சு பொரித்து தந்துடுவாங்க. அதே போல் செலவுகளும் கம்மி தான் ஃபிஞ்சஸ் வளர்ப்பில். மெயின்டெனன்ஸும் கொஞ்சம் கம்மி தான். ஃபுட்டு செலவும் நம்ம love birds வளர்த்துற மாதிரி அவ்வளோக்கா செலவாகாது. இவங்க கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு லவ் பேர்ட்ஸு வளர்த்துறோம் அப்படின்னா அந்த லவ் பேர்ட்ஸுக்கு எவ்வளோ ஃபுட்டு செலவாகுமோ அதுக்கு இவங்களை 3 ஜோடி வளர்த்திடலாம். அந்த அளவுக்கு தான் ஃபுட்டு வந்து செலவாகும். இவங்களுக்கு மெயினாக எக் ஃபுட்டு வச்சு கொடுத்துட்டோம் வச்சுங்க, ப்ரீடிங் டைமு ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாள் எக் ஃபுட்டு வந்து நம்ம சும்மா அப்போ எக்கை வந்து மசிச்சு வச்சுட்டோன்னா இவங்க அழகாக 5 முட்டை 6 முட்டை போட்டு 6 முட்டையுமே குஞ்சு பொரித்து தந்துடுவாங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். 5 முட்டை போட்டாலும் 6 முட்டை போட்டாலும் குஞ்சு பொரித்து தந்துடுவாங்க. இவங்களோட ஹேச்சிங் டைம் வந்து 13வது நாள்லேருந்து குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேட்டிங் முடிஞ்சு ஒரு வாரத்தில் இவங்க எக்கு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஃபிஞ்சஸோட முழுமையான தகவல் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இனி அடுத்து நம்ம லவ் பேர்ட்ஸு அப்படிங்கிற பஜ்ஜீஸ்.
லவ் பேர்ட்ஸுன்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு இப்போ அப்படியே பழக்கமாயிருச்சு லவ் பேர்ட்ஸுன்னு. ஆனால் இவங்க பேர் வந்து பஜ்ஜீஸ் தான் ஒரிஜினல் பேர். அப்போ நம்ம லவ் பேர்ட்ஸுன்னே சொல்லலாம். எனக்கே பஜ்ஜீஸ் பஜ்ஜீஸ்னு வராது, அதனால் நானும் லவ் பேர்ட்ஸுன்னே சொல்லிடுறேன். அப்போது எனக்கு இப்போ ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, தொண்டையெல்லாம் கொஞ்சம் அடைச்சி மூக்கெல்லாம், அதனால் வாய்ஸ் வந்து கொஞ்சம் கரகரான்னு தான் கேட்கும். அதனால் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் பொறுத்துக்கணும். இப்போ நம்ம லவ் பேர்ட்ஸோட சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். லவ் பேர்ட்ஸும் மேட்டிங் ஆகி ஒரு வாரம் 10 நாளில் எக்கு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க ஸ்டார்டிங்கில் ஒரு 4லேருந்து 5 எக்கு வச்சுருவாங்க. அதிகபட்சமாக 12 எக்கு வரைக்கும் வைக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க லவ் பேர்ட்ஸு. இவங்களும் அழகாக இவங்களும் வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் கம்மி தான். ஃபுட்டு தண்ணி கூடெல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்தாலே அவங்க பாட்டுக்கு மேட்டிங் முடித்து எக்கு வச்சு ப்ரீடிங் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எக்கு வைப்பாங்க. அப்படி வந்து ஒரு 5 எக்கு வைக்கிறதுக்கு 10 நாள் ஆகும். இதே மெத்தடில் தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குஞ்சு பொரிப்பாங்க. அப்போது குஞ்சு பொரிக்கிறதுக்கும் அதே போல் 5 குஞ்சு பொரிக்கிறதுக்கு 10 நாள் ஆயிரும். இவங்க வந்து எத்தனை நாளில் குஞ்சு பொரிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா 18ஆவது நாள்லேருந்து முட்டையை வந்து பொரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. குஞ்சு ஏச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, முட்டை பொரிஞ்சிரும். 18ஆவது நாள் ஒரு சில பறவைகள் பொரிக்கலைன்னா சூடு கம்மியாக இருக்கும். எப்படி இருந்தாலும் 20ஆவது நாள் 21ஆவது நாள் இருந்தாலும் குஞ்சு பொரிச்சிருவாங்க. சூடு வந்து கரெக்டாக கிடச்சிருச்சுன்னா 18ஆவது நாள்லேருந்து குஞ்சு பொரிச்சிருவாங்க. இல்லாட்டினா ஒரு 2-3 நாள் கழித்து குஞ்சு விரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் நான் சொன்ன மாதிரி 21 நாள் கழிச்சா 5 குஞ்சு 6 குஞ்சு பொரிஞ்சு வர்றதுக்கு ஒரு மாதம் ஆயிரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குஞ்சு பொரிக்கும்போது 30 நாள் 32 நாள் நம்ம கணக்கு வச்சுக்கணும். இந்த 18 நாள் முடிஞ்சு 21 நாள் முடித்தோடனே குஞ்சு பொரிக்கலை அப்படின்னு சொல்லி முட்டையெல்லாம் எடுத்து வீசிடாதீங்க. ஒரு மாதம் வரைக்கும் பார்க்கலாம். ஏன் கேட்டிங்கன்னா சூடு கிடைக்காத பறவைகள்லாம் மேபி 25 நாள் 26 நாள் கழிஞ்சு ஒவ்வொரு குஞ்சாக முதல் சிக்கே பொரிக்கும். 25 நாள் அல்ல 26 நாள் கழிச்சும் பொரிக்கலாம். ஏன் கேட்டிங்கன்னா அந்த சூடு கிடைக்காம கரு உருவாகாது. அவங்களுக்கு அந்த முட்டையிலேருந்து வரக்கூடிய சவுண்டு அதோட அதிர்வுகள்லாம் பார்த்து தான் அவங்க வந்து சிக்கை பொரிப்பாங்க. நம்ம அர்ஜென்ட் பட்டு 18 நாள் 19 நாளில் குஞ்சு பொரிக்கலன்னு சொல்லி அர்ஜென்ட் பட்டு எதுவும் பண்ணக்கூடாது. அதனால் ஒரு 24 நாள் 25 நாள்லாம் பொறுமையாக பார்த்து அதுக்கப்புறம் குஞ்சு பொரிக்கலைன்னா முட்டையை எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம். கரு இருக்கா, அதில் சிக்கு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு சிக்கு இருக்குது கரு இருக்கிற எக்கையெல்லாம் மறுபடியும் பாட்டில் வச்சுட்டு கரு இல்லாததெல்லாம் தூக்கி வீசிடலாம். ஸ்டார்டிங்லேயே எடுத்து கரு இருக்கான்னு செக் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கன் love birds.
இவங்களும் நல்ல ஒரு தரமான பறவைகள் தான். நல்ல சிக்கு வந்து பார்ப்பாங்க, கரெக்டாக பார்ப்பாங்க. இவங்க ஸ்டார்டிங்கில் 3லேருந்து 4 எக்கு வைப்பாங்க. அதிகபட்சமாக 7 எக்கு, 8 எக்கு, 8 எக்கு வரைக்கும் வைக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. எல்லா பறவைகளுக்குமே நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டுக்கு தான் மெயினாக எக்குக அதிகரிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் தினையை மட்டும் வைக்காதீங்க. நல்ல ஃபுட்டுகள், ஊற வச்ச தானியங்கள், இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கோம். பயிர் வகைகள், கீரை வகைகள், முட்டைகள், இந்த மாதிரி ஃபுட்டோட லிஸ்ட்டும் நம்ம போட்டிருக்கோம். இனி கரெக்டாக எல்லா வாரமும் கொடுக்கக்கூடிய ஃபுட் லிஸ்ட்டும் நம்ம வீடியோ அடுத்து அப்லோட் பண்ணலாம். இவங்க வந்து 19ஆவது நாள்லேருந்து குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. 19ஆவது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதே போல் தான் கொஞ்சம் லேட் ஆச்சுனாலும் 20ஆவது நாள், 21ஆவது நாள் அப்படியே ஒவ்வொரு சிக்காக பொரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கரெக்டாக ஸ்டார்டிங்கில் 4 முட்டையிலேருந்து 6 முட்டை வைக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. அதிகபட்சமாக 7 முட்டையிலேருந்து 9 முட்டை வரைக்கும் இவங்க வந்து வைப்பாங்க. அப்போது எல்லா பறவைகளோட டீட்டெயில்ஸும் நம்ம சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் மூலிமா தெரிவிக்கலாம். இவங்க தான் நம்ம ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸோட சிக்கு போன தடவை பார்த்தோம். இவங்க க்ரீன் இவங்களோடது வந்தது. ஆனால் வந்து ஒரு லூட்டினோ இருக்கிற மாதிரி இருக்குது. முழுமையாக வளர்ந்ததுக்கப்புறம் இவங்களோட அப்டேட்டெல்லாம் பார்ப்போம். மேலும் தகவலுக்கு ஏதாவது உங்களுக்கு விற்பனை வீடியோ ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம் விற்பனை வீடியோக்காக. அதில் வந்து நீங்கள் அனுப்பி விட்டிங்கன்னா நம்ம சேனலில் அப்லோடு பண்ணிடுவோம். தொண்டையெல்லாம் நல்லா கட்டிருச்சு, கிளைமேட்டு சரியில்லாதனால காய்ச்சல்லாம் இருந்துச்சு, இப்போ தான் சரியாச்சு. அதனால தான் வீடியோலாம் போட முடியல. எல்லாம் ரெடி பண்ணி மேலும் தகவலெல்லாம் தர்றோம். அப்போது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் புதிய புதிய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு செய்யப்படும். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தெரிவிக்கணும்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ 1650 சப்ஸ்கிரைபர் ஆகிட்டோம். அதெல்லாம் வந்து உங்களால் தான். 1000 சப்ஸ்கிரைபர் அப்போவே உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருந்தேன். மீண்டும் நம்ம வளர நீங்கள் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.